ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட பதிவில் நவராத்திரி முழுவதும் ஒன்பது நாட்களும் வழிபாடக்கூடிய அகண்ட தீபம் அணையா விளக்கு பற்றின வழிபாடு பூஜை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது அணையாமல் ஒன்பது நாட்களும் நம்ம ஏற்றி வைக்கிறது. முதல் நாள் நவராத்திரி ஆரம்பித்து விஜயதசமி சாயங்காலம் இரவு முடிய அந்த எரிஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் அணையா தீபம் அப்படிங்கிற வழிபாடு முறை. இது வந்து நவராத்திரியில் மட்டும்தான் பண்ணணுமான்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாட்கள்லையும் பண்ணலாம். ஆனால் என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் எங்கேயும் போக முடியாது. இப்போ நம்ம ஒரு மனசில் ஒரு விஷயத்த நினச்சிண்டு அதை நடக்கணும், அதற்காக வேண்டிண்டு செய்யக்கூடிய முறை தான் இது. நவராத்திரிங்கிற பட்சத்தில் ஒன்பது நாட்களும் நம்ம கொலு வச்சிருக்கிறதுனால நம்ம வந்து வெளியில் எங்கேயும் போக மாட்டோம் இல்லையா? அந்த சமயத்தில் இந்த வழிபாடு முறையை செய்யறது ரொம்ப சுலபம். அம்பாளுக்காக நம்ம வேண்டிண்டு அம்பாள் கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை கோரிக்கையோ அதை வச்சு நம்ம இந்த வழிபாடு பூஜை முறையை செய்யலாம். மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். அந்த விஷயம் முடிகிற மட்டும் நம்ம இதை அணையாமல் பார்த்துக்கணும். அதனால் இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், சின்னது தான். ஆனால் வந்து இதை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கக்கூடிய விஷயம் நிறையா இருக்கிறதுனால இதை கவனமாக செய்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. பித்தளை தாம்பாளத்தில் அதில் வந்து சந்தன குங்குமம்லாம் இட்டுக்கலாம். அகல் ஒன்று பெருசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, மண் அகல். சின்ன தாம்பாளம் வந்து அந்த அகல் விளக்குக்கு அடியில் வைக்கிறதுக்காக, அதுக்கும் சந்தன குங்குமம்லாம் இட்டுக்கோங்க. அப்புறம் இப்போ பெரிய தாம்பாளத்தில் நம்ம வந்து ஒரு படி அளவுக்கு அரிசி, துவரம்பருப்பு கொஞ்சம் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து வச்சுக்கலாம். திரி, இந்த அகல் விளக்கு வந்து மண் அகல் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இதற்கான திரி பார்த்திங்கன்னா நல்லா தடியாக பெருசாக கிடைக்கும். அப்படி ஓரளவுக்கு தான் உங்களுக்கு பெருசாக கிடைக்குதுன்னா ஒன்பது நாட்களும் நின்று எரியறதுக்காக நீங்கள் ரெண்டு மூணு திரியாக கூட சேர்த்து வச்சு நம்ம அதை வந்து திரித்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி பருப்புக்கு மேலே சின்ன தாம்பாளம் எதுக்கு வைக்கிறோன்னா, இந்த அகல் விளக்குலேருந்து எண்ணெய் கசிஞ்சு நமக்கு அந்த அரிசி பருப்புலாம் வீணாகாமல் இருக்கும். அதுக்காக இதை நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்ற ஆரம்பிக்கிறோன்னா தொடர்ந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிகிட்டே வரணும். இல்லை நீங்கள் நெய்யில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த நெய்யே தான் ஒன்பது நாட்களும் நின்று எரியறதுக்கு ஊற்றணும். நாங்கள் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். இந்த மாதிரி பெரிய திரியாக எடுத்துக்கோங்க. ஒரு திரி பத்தாது. நான் இந்த வீடியோக்காக இப்போ நான் ஒரு திரியை வச்சு ஏற்றுறேன். இந்த மாதிரி ரெண்டு மூணு திரியை நீங்கள் சேர்த்து இணைச்சி திரித்து வச்சுட்டு நீங்கள் உள்ள அகல் விளக்குக்குள்ளே போட்டிங்கன்னா தான் நின்று எரியும். அதே மாதிரி இந்த விளக்கு மூடுறதுக்குன்னு கண்ணாடி கவர் தனியாக கிடைக்கும் கடைகளில், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அணையா விளக்கு ஏற்றுறதுக்குன்னு ஒரு இது மெட்டல்லையே ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி ஏற்றலாம். காற்றெல்லாம் ஜாஸ்தி இல்லாத இடத்துல, பூஜை அறைக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கெல்லாம் ரொம்ப காற்றடிக்காத இடமோ அந்த இடத்துல வச்சு தொடர்ந்து எரிய வைக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தினைக்கும் நம்ம என்ன நவராத்திரிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோமோ, காலையில் பாயசம் பண்ணுவோம் இல்லையா, சாயங்காலம் சுண்டல் பண்ணுவோம், அதையே நம்ம நெய்வேத்தியத்துக்கு எடுத்து வச்சு இந்த அகல் விளக்குக்கு முன்னாடி காமிச்சு நம்ம இதுக்கு நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர தீபம் டெய்லி நம்ம காமிக்கிறது விசேஷம். கொஞ்சமாக நான் வந்து கற்பூரத்தை எடுத்து அந்த திரியில் திரிச்சு விட்டுருக்கேன். ஏன்னா நல்லா நின்று எரியணுங்கிறதுக்காக. விளக்குக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கு ஸ்லோகத்தை விளக்கே திருவிளக்கே அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த விளக்க ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். மனசில் எந்த ஒரு காரியம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை மனசார வேண்டிண்டு அம்பாள் கிட்ட பிரார்த்திச்சுண்டு இந்த ஒன்பது நாட்களும் நவராத்திரி முழுவதும் இதை அணையாமல் இரவு பகல்னு எப்பொழுதுமே எரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து எண்ணெயோ நெய்யோ நம்ம எதை ஊற்றுறோமோ அதை ஊற்றிகிட்டே நம்ம நம்மளுடைய வேண்டுதல் கோரிக்கைகள்லாம் அம்பாள் கிட்ட வச்சு இந்த விளக்கை நம்ம அணையா விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சு அம்பாளின் அனுகிரகத்தை அனைவரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.